திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய நூற்று ஐம்பத்து ஏழாவது பாடல், திருநகர படலத்தினுடைய பதினோராவது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. சென்று மூ எயில் அழழ நகைத்தவன் செலும்பொற்குன்று தோளுற வாங்கலும் உலகெலாம் குலைந்த அன்று நான்முகன் அனைத்தையும் தாங்குக என்று அருள நின்றது என்னவும் பாதளம் புகுந்து மேல் நீண்ட. சென்று மூ எயில் அழலெழ நகைத்தவன். அங்கே சிவபெருமான் முப்புறங்களை எரிப்பதற்காக போருக்கு புறப்பட்டு சென்றபோது அவற்றை சிரித்தே எரித்த பெருமான் மேருமலை செலும்போன் குன்று தோளுற வாங்கலும், அங்கே மேருமலையை தன்னுடைய தோல் வில்லாக வளைத்து ஏற்றி நிறுத்தியதும் உலகெலாம் குலைந்த, அப்போது உலகெலாம் குலைந்து நின்றது அன்று. அப்போது நான்முகன் அனைத்தையும் தாங்குக என்று, உடனே நான்முகன் இந்த உலகங்களை எல்லாம் நீ தாங்குவாயாக என்று அருள நின்றது என்ன, அவ்வாறு இந்த மதிலை படைத்தான் என்னும்படியாக பாதளம் புகுந்து மேல் நீண்ட என்னவும், பாதளம் புகுந்து மேல் நீண்ட, பாதாளத்தில் அதனுடைய அஸ்திவாரம் இருக்க அதனுடைய மேல் பகுதியானது சொர்க்கலோகத்தை சென்று முட்டும்படியாக ஒரு மிக உயர்ந்த ஒரு மதிலாக இந்த காஞ்சி மாநகரத்தினுடைய மதில் விளங்குகின்றது என்று அம்மதிலினுடைய சிறப்பை நமக்கு எடுத்து இயம்புகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.